ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இது கதை சொல்லும் நேரம். இன்றைக்கி நாம் ஒரு தெனாலிராமன் ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம், ஓகேவா? தெனாலிராமன் அரச சபையில் எப்படி விகடகவியாக மாறினார்? ஏற்கனவே அவர் வந்து அரசரை இம்ப்ரெஸ் பண்ணி அரசவையில் அவருக்கு ஒரு இடம் இருந்துச்சு. ஆனால் அவருக்குன்னு பதவி எதுவும் இல்லைல்ல. இந்த இடத்துல அவர் எப்படி விகடகவியாக மாறினார் அப்படிங்கிற ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அரசவனா அங்கே வந்து நிறைய புலவர்கள், அறிஞர்கள், ஞானிகள்லாம் வந்து பேசி பாடி அவங்களோட திறமைகளை காட்டி பரிசு பொருட்களை வாங்கிட்டு போகிறது ஒரு வழக்கமான விஷயம். அந்த வகையில் தாத்தாச்சாரியரோட நண்பர் ஒருத்தர் வந்து அந்த சபைக்கு வந்திருக்காரு. சரியான ஆணவம் பிடிச்சவர். வந்ததுலேருந்து அவரோட தற்பெருமையை பற்றியே மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருக்கான். நான் அப்படி நான் இப்படின்ட்டு ஒரு பேசிக்கிட்டே இருக்காரு. சபையில் உள்ள எல்லாரும் மூஞ்சும் தொங்கி போச்சு. மன்னருக்கு செம்ம கண்டு, என்ன வந்ததுலேருந்து ஒரே இதையே பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவருக்கு தாங்க முடியல. சரி, வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு என்ன மாதிரி ஒரு ஞானி இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னு. சரி, அப்புறம் வேற என்ன அப்படின்னு நேரம் பண்ணார். இல்லை, நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையிலேருந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கான விடையை உங்கள் சபையில் இருக்க யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொல் அப்படி ஒரு வேளை நீங்கள் சொல்லலைன்னா மன்னரை தவிர மற்ற எல்லாருமே என் காலில் வந்து விழணும் அப்படின்னு சொன்னாராம். மன்னருக்கு சரியான காண்டு, என்ன இவன் இவ்வளோ ஆணவமாக பேசிகிட்டு இருக்கிறான், அந்த அளவுக்கு இவனை ரொம்ப அறிவாளியா அப்படின்ட்டு. தெனாலிராமனும் அதே சபையில் தான் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, ஓகேவா? அப்போது சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு பனி விழும் நேரம், அதாவது பனிக்காலம்னு சொல்லுவோம்ல, மார்கழி மாதம்னு வச்சுக்கோங்களேன். மார்கழி மாதம் ஒரு நல்ல ஒரு நந்தவனம், ஒரு சோலைக்கு நடுவில் ஒரு குடி, அங்கே ஒரு முனிவர் குடியிருக்கார். அந்த சோலையில் தான் அவர் வந்து தவம் இருப்பார். ஒரு மரத்தடியில் உட்காந்து தவம் இருப்பார் ஒரு ஆத்தங்கரையில். அந்த ஆத்தங்கரையில் பார்த்தீங்கன்னா மூன்று பெண்கள், அழகான பெண்கள் வந்து குடத்தை எடுத்துகிட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக வராங்க. அப்படி வரும்போது இந்த மூன்று பெண்களுக்குமே ஏற்கனவே நம்ம அழகாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அகந்தை வேற உண்டு. இந்த முனிவரை உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கார்ல, அவரை நம்ம கிண்டல் பண்ணணும், அவரோட தவத்தை நம்ம கலைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த தண்ணியை, ஆற்றுலேருந்து குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அந்த தண்ணியை முனிவரோட தலையில் ஊற்றிடுறாங்க. அவரை கேலி கிண்டல் பண்ணுறது பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் தலையில் ஊற்றி அவரை ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசிடுறாங்க, ஓவராக அகந்தையால் பேசிடுறாங்க. முனிவருக்கு செம்ம காண்டு. அந்த அக்கா அவர் என்ன பண்ணிடுறாரு, சாபம் கொடுக்காரு. முனிவரால் என்ன பண்ணுவார், சாபம் தானே கொடுப்பாங்க.
சாபம் கொடுக்காரு. என்னென்னு, இந்த சோலையில் நீங்கள் மூணு பேருமே பூச்செடியாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. மூணு பேருக்கும் பகிர்ந்து தூக்கி வாரி போட்டுட்டு, என்னடா இப்படி சாபம் விட்டாரு, நம்ம கொஞ்ச நேரத்தில் நம்ம இப்போ செடியாக மாறிடுவோமே, நம்ம என்ன பண்ண போகிறோன்ட்டு அந்த முனிவர் காலில் விழுந்து கெஞ்சி கதறாங்க. அவர் மனசு இறங்கலை. அதில் ஒரு பொண்ணுக்கு வந்து திருமணமாகி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் ஆயிருக்கு. அந்த பொண்ணு சொல்கிறா, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, இல்லைன்னா என் கணவர் என்ன பண்ணுவார், என்னோடய திருமண வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிருமே, எனக்கு நிறைய கனவுகள்லாம் இருக்கே, என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவருக்கு அவர் காலில் வந்து அந்த பொண்ணு கதறா. இவருக்கு வந்து மனசு கொஞ்சமாக இறங்குது. அப்போ சொல்கிறாரு, நீ பண்ணதும் தப்பு தான், இருந்தாலும் நான் உனக்கு ஒரு சின்ன சலுகை மட்டும் தாரேன். அது என்னன்னா, சாயங்காலம் மாலை ஆறு மணி வரைக்கும் நீ இந்த சோலையில் பூஞ்செடியாக இருக்கணும். ஆறு மணிக்கு அப்புறம் நீ உன் வீட்டுக்கு போயிடலாம், போய் நீ உன் கணவனோடு இருக்கலாம், அவருக்கு பண்ண வேண்டிய சேவங்களை பண்ணலாம், வீட்டை பார்த்துக்கலாம். அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்துடணும். ஏன்னா அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு நீ வந்து செடியாக மாறிடுவ. ஒருவேளை நீ ஆறு மணிக்கு வர, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் திரும்ப சோலைக்கு வரலன்னா உன்னோட தலை சதறி நீ அங்கேயே இறந்து போயிடுவா அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் சரின்னு சொல்லி மண்டியாட்டிடுறா. மூணு பேருமே செடியாக மாறிடுறாங்க. சாயங்காலம் ஆகுது. அந்த பொண்ணுக்கு முனிவர் சலுகை கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த பொண்ணு மட்டும் ம பொண்ணாக மாறி அவங்க வீட்டுக்கு போயிடுறா. வீட்டில் உள்ள சேவை வேலைகள்லாம் பண்ணுறா, கணவரை பார்த்துக்கிறா, அவருக்கு சாப்பாடு பண்ணி போடுறா. அப்புறம் தூங்கு தூங்கு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறா, எந்திரிச்சு திரும்ப சோலைக்கு வந்துடுறா. இப்படியே கொஞ்ச நாளாக போயிட்டுருக்குது. வர்றதுக்கு சூரியத்துக்கு முன்னாடியே வீட்டோட எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வந்துடுறா. கணவனுக்கு ஒரே சந்தேகம். கணவன் பகலில் வேலைக்கு போயிடுவார், இருந்தாலும் இவ ஏன் இப்படி போயிட்டு இந்த மாதிரி சாயங்காலம் சாயங்காலம் வந்துட்டுருக்கா, இவ ஏதோ தப்பான வேலை பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி அவளோட நடத்தையில் கணவனுக்கு சந்தேகம் வருது. மனைவி நடத்தை மீது கணவனுக்கு சந்தேகம் வருது. அப்புறம் வந்து ஒரு நாள் கணவன் கேட்டுறாரு, சாயங்காலம் வரும்போது ரொம்ப அதட்டி கேட்குறாரு, என்ன நீ எனக்கு நீ துரோகம் பண்ணுறியா, நீ ஏன் யார் கூட சுற்றிட்டு வரேன்னு சொல்லி ரொம்ப பேசினோடனே இவளுக்கு மனசு கஷ்டமாக போயிடுது. அதனால் மனைவி என்ன பண்ணுறா, கணவரிடம் தனக்கு நடந்த பிரச்சனைகளை பற்றி எல்லாம் சொல்கிறான். சொல்லி சொன்னோடனே அவர் கணவர் சொல்கிறார், நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நம்ம வா நம்ம முனிவரை பார்க்க போவோம்னே. சரி கொஞ்சம் இருங்க, நான் வேலையெல்லாம் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் போவோம் அப்படின்னு மனைவி சொல்கிறாங்களாம். அதே கேப்பில் என்ன ஆகுதுன்னா, கணவன் வந்து அயர்ந்து தூங்கிடுறாங்க. சோர்வு, வேலைக்கு போயிட்டு வந்த சோர்வில் அவர் தூங்கிடுறாரு. அதாக இவன் என்ன பண்ணுறா, விடிய காலை தூங்குறாங்க. விடிய காலையில் சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே வரணும் இல்லையா, இல்லை தலைவடிச்சிருவோம்ல, வேகமாக இவன் சோலைக்கு வந்துடுறா, செடியாக மாறிடுறா. காலையில் கணவன் கொஞ்சம் லேட்டாக தான் கண்ணு எந்திக்கிறாரு. ஐயோ நம்ம மனைவியை அந்த முனிவர்கிட்ட கூப்பிட்டு போகணும்னு நினச்சோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தால, இந்த மாதிரி இந்த ஒரு நந்தவன சோலைக்கு போய் சோலைக்கு போயிருந்தேன், அதில் தண்ணி எடுக்க போயிருந்தேன், இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லியிருந்தால. இப்போ கணவருக்கு அந்த இடம் தெரியும்ல, அந்த இடத்துக்கு முனிவரை தேடி அவர் கணவர் வராரு. வந்து அவட ரொம்ப பணிவாக, அன்பா, ரொம்ப பணி ஒரு பணிவோட மரியாதையோட முனிவர்கிட்ட எப்படியாவது அந்த மூணு பெண்களுக்கும் நீங்கள் சாப விமோச்சனம் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப பணிவாக கேட்குறதுனால முனிவர் வந்து கொஞ்சம் மனம் இறங்குறாரு. மனம் இறங்கி சரி அப்போது இங்கே வான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே மூணு செடிகள் இருக்குது. மூணு செடியுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இந்த முனிவர் சொல்கிறாராம், இந்த மூணு செடி இருக்குல்ல, இந்த மூணு செடி தான் அந்த மூன்று பெண்கள், இதில் உன்னோட மனைவியும் உண்டு. மூணு செடியிலுமே பூ கிடக்கும், பூ இருக்குது. இதில் உன்னோட மனைவி எந்த செடியில் எந்த செடியாக மாறியிருக்கான்னு நீ கண்டுபிடிச்சி அந்த பூவை நீ பறிச்சுட்டு வந்தேன்னா, கரெக்டான பூவை பறிச்சேன்னா மூணு பெண்களுமே பெண்ணாக உருமாறிடுவாங்க. அப்படி இல்லாமல் நீ தப்பாக பறிச்சேன்னா மூணு செடியுமே கருகி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். சொன்னோடனே இவர் கணவர் என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு, தப்பாக பறித்தா மூணு செடியுமே கருகிரும், அதாவது மூன்று பெண்களுமே இறந்து விடுவார்கள் அப்படிங்கிறத அவர் வந்து டைரெக்டாக சொல்கிறாரு. க சரி, ஒரு நம்பிக்கையில் இவரும் கடவுளை வேண்டிட்டு போகிறாரு. அந்த மூணு செடியுமே சுற்றி சுற்றி வராரு. வந்து க அவருக்கு திடீர்னு என்ன நினச்சான்னு தெரில, அவர் முகத்தில் ஒரு பல்ப் எரியுது. அதாவது கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். சட்டுன்னு ஒரு பூவை பறிச்சுட்டு முனிவரிடம் வராரு. அந்த அவர் அந்த பூவை பறிச்சுட்டு வந்த மறு கணமே அந்த மூணு செடியிலேருந்தும் பெண்கள் வந்துடுறாங்க. அதாவது செடியாக மாறின பெண்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்து வந்துடுறாங்க. கதை முடிஞ்சிடுச்சு. இப்போ அந்த நம்ம சபைக்குள்ளே போயிடுவோம்னா, இப்போது அரசவையில் இருக்கிற அந்த ஞானி, அந்த தத்துவ ஞானி, தான் மட்டுமே அறிவாளி நினச்சிருக்க அந்த தத்துவ ஞானி, எப் இப்போ சொல்லுங்க, எப்படி அந்த கணவர் அந் தன்னோட மனைவி இருக்கிற செடியை கரெக்டாக கண்டுபிடிச்சாருன்னு கேட்டோடனே ஒருத்தருக்கும் ஒன்றுமே புரியல. அவ்வளவு என் தாத்தாச்சாரியாருக்குமே புரியல, அவர் மூஞ்சிலையும் ஈ ஆடலை, அப்படி உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மன்னருக்கும் ஒன்றும் விளங்கலை, மக்க அங்கே சபைக்குன்னு அனுமதிக்கப்பட்ட மக்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் புரியலை, மற்ற அமைச்சர்களுக்கும் தெரியலை. என்ன பண்ண, கடைசியில் இவன் காலில் விழுற மாதிரி ஆகி பெருமோன்ட்டு இவன் சொல்கிறான், ஆ எனக்கு அப்போவே தெரியும் என்னை விட அறிவாளி யாரும் கிடையாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே தெனாலிராமன் வந்து இப்படி கை தூக்குறாரு. நான் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு முன்னாடி சபைக்கு முன்னாடி வராரு. அரசருக்கு தெனாலியை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அரசருக்கு ஏற்கனவே தெனாலியை பற்றி தெரியும் இல்லையா, அதனால் ரொம்ப சந்தோஷம். நீ சொல்லு ராமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராமன் விடிய கூற ஆரம்பிக்கிறான். நீங்களே சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன கதையிலேயே அதுக்கான பதில் இருக்குது அப்படின்னாங்க. மக மக்களுக்கும் புரியல, மன்னருக்கும் புரியல, அமைச்சருக்கும் புரியலை. அப்புறம் தான் தெனாலிராமன் விளக்கமாக சொல்கிறாரு. அதாவது ச அந்த சபிக்கப்பட்ட பெண்ணில் ஒருத்திக்கு வந்து அவர் வந்து சலுகை கொடுத்தாரு இல்லையா? அவர் என்ன சலுகை கொடுத்தாரு? சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடணும், காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே சோலைக்கு வரலாம் அப்படிங்கிற சலுகை கொடுத்துருந்தாரு. அந்த வகையில் பார்த்தா, நீங்கள் சொன்னபடி பார்த்தா அது வந்து பனி விழும் காலம். அதாவது நல்லா பனி விழுற நேரம், நைட் நேரம் நல்லா பனி விழும். அப்போ வந்து மூணு பூவுமே பூத்துருக்குது. அதில் ரெண்டு செடி என்ன ஆயிருக்கும், நைட்டெல்லாம் பனியில் நனைஞ்சிருக்கும். அந்த பூவும் செடியும் நைட்டில் பனியில் நனைஞ்சிருக்கும். ஆனால் இவரோட மனைவி காலையில் தானே வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மேலே பனித்துளிகள் இருக்க வாய்ப்பில்லை. அதை அந்த வகையில் வச்சு தான் அந்த கணவர் வந்து அவரோட மனைவி இருக்கிற செடியை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த பூவை பறிச்சாரு அப்படின்னு சொல்கிறாராம். உங்களை எத்தனை பேர் இந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, கதைக்குள்ளே வருவோம். இது சொன்ன உடனே அதை அந்த அறிவாளிக்கு புத்திசாலிக்கு அப்படியே மனசு நொந்து போயிட்டு, என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு உடனே ராமன் சொல்கிறாராம், நீங்கள் சொ நான் சொன் நான் நீங்கள் சொன்ன போதே நான் கரெக்டான விடையை சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டோம். இல்லை, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் அதே பண்ணுறேன்னொடனே, நீங்கள் சொன்னீங்கல்ல நாங்கள் தப்பாக சொல்லிட்டோன்னா, அதாவது நான் யாருமே சொல்லலைன்னா உங்கள் காலில் நாங்கள் எல்லோரும் விழணும்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் போய் மன்னரோட காலில் விழுங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னாராம். உடனே மன்னர் சொன்னாராம், அது எப்படி நம்மளாம் சொல்லணும்னா நம்ம எல்லோரும் தானே அவன் காலில் விழணும்னு சொன்னார், அப்படி பார்த்தா அவர் தான் நம்ம எல்லார் கால்லையும் தனித்தனியாக விழணும் அப்படின்னு சொன்னோடனே ராமன் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு படித்தவர், அவரை அந்த மாதிரி நம்ம அவமானப்படுத்தக்கூடாது மன்னா, இத்தனைக்கும் மன்னர் காலில் விழுந்தாலே மக்கள் எல்லார் காலையும் விழுந்ததுக்கு சமம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த இடத்துல ஓரளவுக்கு அவரோட கௌரவத்தையும் காப்பாற்றுறதுக்கு விதமாக ராமன் வந்து பேசினாராம். இவரும் மன்னர் காலில் விழுறதுக்கு போனாப்புல மன்னர் வந்து காலில் விழும்போதே தூக்கிட்டாராம். நீங்கள் நீங்கள் அறிவாளி தான் ஒத்துக்கிறோம், ஆனால் தான் தான் அறிவாளிங்கிற அகந்தையை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் நீக்கிக்கோங்க. நீங்கள் எங்கள் யார் காலையும் நீ விழ வேண்டாம், இந்த அகந்தையை மட்டும் நீ நீங்கள் நீக்கிக்கிட்டு உங்களோட அறிவை சரியான வகையில் ஒழுங்காக உபயோகப்படுத்துங்க, அகந்தையை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கே இதுக்கு அப் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ராமனை பார்த்து மன்னர் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி மா ரா தென தெனாலிராமன் கிட்ட கேட்குறாரு, உனக்கு நான் சபையில் நான் பதவி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், உனக்கு என்ன பதவி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது தெனாலிராமன் சொல்கிறாரு, எனக்கு பதவி எதுவும் எனக்கு அந்த பெரியமானா அமைச்சர் பதவி எந்த பதவியும் எனக்கு வேண்டாம், ஆனால் உங்கள் சபையில் விகட கவி, விகட கவின்னா என்னது, புத்தி கூர்மையாலையும் தன்னுடைய நகைச்சுவை த நகைச்சுவை திறமையாலையும் அங்கே உள்ளவங்களை மகிழ்விப்பது தான் விகட கவியோட வேலை. நான் இந்த உங்கள் சபையில் விகட கவியான இருந்துக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பொறுப்பும் பதவிகளும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு தெனாலிராமன். அன்று முதல் தான் மன்னர் வந்து தெனாலிராமனை சபையில் விகட கவியை அறிவிச்சிருக்காரு. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். நைட் நைட்டு பிள்ளைங்களுக்கு கதை சொல்லி தூங்க வைங்க. உங்கள் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.